வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி வட்டத்தில் பல்வேறு திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்டு வரும் பணிகளை தமிழ்நாடு முதலமைச்சரின் உங்களை தேடி உங்கள் ஊர் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து ஆய்வு செய்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டார பகுதிகளில் வளர்ச்சி திட்ட பணிகளை தமிழ்நாடு முதலமைச்சரின் உங்களை தேடி உங்கள் ஊர் திட்டத்தின் கீழ் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது சீர்காழி அருகே பூம்புகார் சுற்றுலாத்தலத்தில் பூம்புகார் சுற்றுலாத்தலம் 23 கோடியே 60 லட்சம் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்டு வருவதை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டு பணிகளின் தரத்தினை ஆய்வு செய்தார். தொடர்ந்து மணிகிராமம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க அலுவலகத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்பு ரூபாய் 6 லட்சம் மதிப்பீட்டில் மகளிர் சுய உதவிக் குழுவிற்கு கடனுதவிகளையும் மணிகிராமம் கூட்டுறவு கடன் சங்கத்திற்கு மானியத்துடன் கூடிய ரூபாய் 11 லட்சம் மதிப்பிலான டிராக்டர்களையும் வழங்கினார். தொடர்ந்து திருவெண்காடு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் திடீர் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் மருத்துவ சிகிச்சை முறைகளையும் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் செயல்பாடுகளையும் மருந்துகளின் இருப்பு விவரங்களையும் கேட்டறிந்தார். அப்போது திருவெண்காடு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இரவு நேரத்தில் நிரந்தரமாக மருத்துவரை நியமிக்க வேண்டும், காவேரி கரை அருகே குப்பைகளை கொட்டுவதை தவிர்க்க வேண்டும், திருவெண்காடு ஆனைமேடு மயான சாலையை உடனடியாக செப்பனிட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனை ஏற்று மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து திருவெண்காடு ஊராட்சி அருள்மிகு சுவேதாரண்ய சுவாமி திருக்கோயில் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுடன் கலந்துரையாடி மாணவர்களின் கற்றல் திறனை ஆய்வு செய்தார். பின்னர் திருவெண்காடு துணை வேளாண்மை விரிவாக்க மையத்தை பார்வையிட்டு இடுபொருட்களின் இருப்பு விவரங்களை ஆய்வு செய்து விவசாயிகளுக்கு இடுபொருட்களை வழங்கினார். தொடர்ந்து அரசாளமங்கலம் ஊராட்சியில் சீர்காழி தமிழிசை மூவர் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களின் விற்பனை மற்றும் ஆண்டு பொதுக்குழு கூட்டத்தை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் முன்னிலையில் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து சீர்காழி தமிழிசை மூவர் மணிமன்றத்தில் அதிகாரிகளிடம் ஆட்சியர் ஆய்வுக் கூட்டம் நடத்தினார். பின்பு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து சீர்காழி புதிய பேருந்து நிலையத்தில் நடைபெற்று வரும் சீரமைப்பு பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தொடர்ந்து கழுமலை ஆற்றில் தேங்கி கிடக்கும் ஆகாய தாமரையை அகற்ற நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். பின்பு தாமரை குளத்தை பார்வையிட்டு உடனடியாக ஆக்கிரமிப்புகளை அகற்ற அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்த ஆய்வின் போது மாவட்ட வருவாய் அலுவலர் மணிமேகலை, கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணைப்பதிவாளர் தயாள விநாயக அமல்ராஜ், தனி துணை ஆட்சியர் கீதா, வேளாண்மை துறை இணை இயக்குனர் சேகர், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக முதுநிலை மண்டல மேலாளர் சதீஷ்குமார், சீர்காழி வருவாய் கோட்டாட்சியர் அர்ச்சனா, முதன்மை கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளர் பரமசிவம், மாவட்ட சுற்றுலா அலுவலர் கஜேந்திரன், சீர்காழி வட்டாட்சியர் இளங்கோவன், நகராட்சி ஆணையர் சங்கர், சீர்காழி நகரமன்ற தலைவர் துர்கா பரமேஸ்வரி ராஜசேகர், வட்டார மருத்துவ அலுவலர் ராஜ்மோகன், வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் கருணாகரன், சீர்காழி வேளாண்மை உதவி இயக்குனர் ராஜராஜன், கிராம நிர்வாக அலுவலர் ராதாகிருஷ்ணன், ஊராட்சி தலைவர் சுகந்தி நடராஜன் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.